கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் கோவை மற்றும் சேலம் மண்டலம் சார்பில் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடையிலான துறை சார்ந்த போட்டிகளை தீயணைப்புத்துறை இணை இயக்குநருமான சரவணகுமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் கோவை கிழக்கு, மேற்கு மற்றும் சேலம் மண்டலம் சார்பில் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடையிலான துறை சார்ந்த போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளை மண்டல விளையாட்டு போட்டிக்குழு தலைவரும் தீயணைப்புத்துறை இணை இயக்குநருமான சரவணகுமார் மற்றும் மண்டல விளையாட்டு போட்டிக்குழு ஒருங்கிணைப்பாளரும் துணை இயக்குநருமான கல்யாணகுமார் ஆகியோர் போட்டிகளை துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் கோவை, நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய 9 மண்டலங்களில் இருந்து 6 அணிகளைச் சேர்ந்த 210 பேர் கலந்து கொண்டனர். இதில் துறை சார்ந்த போட்டிகளான அணி பயிற்சி, தந்திர கதம்ப பயிற்சி, ஏணி போட்டி, கயிறு ஏறும் போட்டிகளும், விளையாட்டுப் போட்டிகளில் வாலிபால், கூடைப்பந்து, நீச்சல், இறகுப்பந்து, தடகளம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல் ஆகிய போட்டிகளும் நடத்தப்படுகிறது. 2 நாட்கள் நடக்கும் இப்போட்டியில் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். மேலும் இப்போட்டிகளில் ஒவ்வொரு அணியிலும் முதல் இடம் பிடிக்கும் வீரர்களை ஒரு குழுவாக அமைத்து அடுத்து மாநில அளவில் மதுரையில் நடக்கும் போட்டிகளுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று தீயணைப்புத்துறை இணை இயக்குநருமான சரவணகுமார் தெரிவித்தார்.
சரி சரி.
சரி, ஓகே.
போகலாம் சார்.
ஓகேவா?
ஓகே.
வணக்கம். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பாக மேற்கு மண்டலம் மற்றும் சேலம் மண்டலம், மேற்கு மீன்ஸ் கோயம்புத்தூர் மற்றும் சேலம் மண்டலம் இரண்டு மண்டலங்களும் இணைந்து மண்டல விளையாட்டுப் போட்டிகள் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் துறை சார்ந்த போட்டிகள், துறை சார்ந்ததுன்னா squad drill, hose laying competition, tactical medley, ladder drill, கயிறேறும் போட்டிகள் உள்ளிட்ட துறை சார்ந்த போட்டிகளும், ஸ்விம்மிங் ரிலேட்டட் நீச்சல் சார்ந்த போட்டிகள் உண்டு. அது இல்லாமல் ஸ்போர்ட்ஸில் volleyball, football, 100, 200, 1500 இந்த போட்டிகள் அனைத்தும் இங்கு வந்து இன்றும் நாளையும் நடைபெறும். எங்களது துறை இயக்குனர் உத்தரவுப்படி மண்டல விளையாட்டுகள் இரண்டு மண்டலங்களிலும் உள்ள 9 மாவட்டங்கள் 6 அணிகளாக பிரிந்து இன்றும் நாளையும் இங்கு போட்டிகள் வந்து தொடர்ந்து நடைபெறும். முடிவில் வந்து பரிசளிப்பு விழா நடைபெறும்.
வெற்றி பெற அணிகள் வேறு எதனால போட்டிகளில் கலந்து?
இங்கு வெற்றி பெறுகின்ற அணிகள் ப்ளஸ் அதிலிருந்து ஒவ்வொரு அணிகளிலையும் இருக்கிற சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுத்து அதை ஒரு குழுவாக அமைத்து மாநில அளவிலான போட்டிகள் வந்து மதுரையில் நடைபெற இருக்கிறது. அதற்கு வந்து இந்த மண்டலம் சார்பாக அந்த குழு அனுப்பி வைக்கப்படும்.
இரண்டு மண்டலத்தில் சேர்ந்து இதுவரைக்கும் எத்தனை பேர், எவ்வளோ பேர் பார்த்து?
அதான் ஒவ்வொரு அணி சார்பாகவும் வந்து 35 நபர்கள் வரை வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து 6 அணிகள் வந்திருக்காங்க ரெண்டு மண்டலம் சார்பாக. நன்றி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.